அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நெற்றியில் விபூதி, குங்குமம், சந்தனம், அரகஜா, புனுகு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா வசிய திலகங்கள் இதெல்லாம் வைக்கும்போது இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும், மனவேதனைகளும் தீரும். எளிமையான பரிகாரங்களை கூட நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாக அதற்கான பலனை நமக்கு கொடுக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். எந்த கோவிலுக்கு போனாலும் கோயிலில் விபூதி, சந்தனம், குங்குமம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக பிரசாதமாக கொடுப்பாங்க. கோவிலில் கொடுக்கும் போதுமே இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் நெத்தியில் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வத்தின் அருளும் கிடைக்கும். அது மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் நீங்கும். அது என்ன வார்த்தை, எத்தனை முறை உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வலோக வசீகரா ஸ்வாஹா, சர்வ லோக வசீகரா ஸ்வாஹா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு நாம் நெத்தியில் வைக்கும்போது உடனடியாக மெய் சிலிர்க்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன். அந்த விபூதியை நீங்கள் கையில் எடுத்துட்டு சர்வலோக வசீகரா ஸ்வாஹான்னு சொல்லி நெத்தியில் வைக்கும்போது சிவனருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிக மிக எளிமையான விஷயந்தான் இது. நீங்கள் வீட்டில் நெத்தியில், நான் வெளியே போகும்போது நான் நெத்தியில் விபூதி வச்சுட்டு போவேன். நான் வந்து நெத்தியில் வந்து குங்குமம் பொட்டு வைப்பேன், நெத்தி வகுட்டில் நான் குங்குமம் வைப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை சொல்லிட்டு வச்சு பாருங்கள், உங்களுக்குள்ள நேர்மறை ஆற்றல் சக்தியும் தெய்வ சக்தியும் அதிகரிக்கும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வீடியோக்களை அப்லோட் செய்ய முடியல. தொடர்ந்து ஒன்று ரெண்டு அப்லோட் செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், maha periyava aanmegam அப்படின்னு. அந்த சேனலுடைய லிங்க்கு இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எனக்கு வரலங்க, எனக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்க்க தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த சேனலுடைய லிங்க்கை அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா நிறைய பதிவுகளை அதில் தான் நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுத்தது போல் அந்த சேனலுக்கும் கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. maha periyava திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.